நம்மளோட எலும்புகளோட கால்சியத்தை உறிஞ்சி நம்ம எலும்பை சல்லடையாக துளைக்கிற சில தவிர்க்க வேண்டிய உணவுகளை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எலும்புகள் வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க கால்சியம், விட்டமின் டி நிறைஞ்ச உணவுகளை நம்ம சேர்த்துக்கொள்வது ரொம்ப அவசியம். அதே சமயம் எலும்புகளை இருந்து கால்சியத்தை உறிஞ்சி நம்ம எலும்பை சல்லடையாக துளைக்கிற உணவுகளை தவிர்ப்பது அதை விட மிக அவசியம். நம்ம எலும்புகளை வலுவிழக்க செய்கிற உணவுகளில் முதலாவது உப்பு. உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே உப்பை நம்ம அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டால் அதுவே நம்ம உடலுக்கு விஷமாகிடும். உப்பு நம்ம அதிகம் எடுத்துக்கிட்டோம்னா உடலில் கால்சியம் குறைபாடு ஏற்படுறது மட்டும் இல்லாமல் ஆஸ்டியோபோரோசிஸ்ங்கிற எலும்பு மெலிதல் அபாயமும் ஏற்படும். உப்பில் இருக்க சோடியம் எலு எலும்பு ஆரோக்கியத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தி நம்ம எலும்பை பலவீனம் அடைய செய்யும். ஸோ அளவுக்கு மீறினா அமுதமும் நஞ்சுங்கிற மாதிரி உப்பை எந்த அளவுக்கு நீங்கள் குறைச்சி எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்து சோடா பானங்கள். இந்த செயற்கையாக கிடைக்கிற இந்த குளிர்பானங்கள், சோடா பானங்கள்லாம் நம்ம அதிகம் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம எலும்பு கண்டிப்பாக சல்லடையாக தூள் தூளாக ஆகிடுங்க. சோடாவில் இருக்கிற அதிக அளவு பாஸ்பரஸ் நம்ம உடல்ல இருந்து கால்சியம் சத்து உரியிற ஆற்றலை பாதித்து எலும்புகளை வலுவழுக்க செஞ்சு நம்ம உடலுக்கு கால்சியம் சத்து கிடைக்காமலே போகிற அளவுக்கு இந்த சோடா பானங்கள் கொண்டு வந்து விட்டுடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு செயற்கையான இந்த குளிர்பானங்கள், சோடா பானங்களை தவிர்க்கிறது உங்கள் எலும்பு ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. நம்ம எலும்போட ஆரோக்கியத்தை கெடுக்கிற மூணாவது விஷயம் அதிக சர்க்கரை கொண்ட இனிப்பு பொருட்கள். நம்ம அதிக அளவு சர்க்கரை இனிப்புலாம் இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டோன்னா எலும்போட ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைக்க வைக்கிறது மட்டும் இல்லாமல் அதிகமாக சர்க்கரை சாப்பிட்றதுனால எலும்பில் இருக்கிற அந்த கால்சியம் உறிஞ்சு எலும்பு பலவீனம் அடையும். எனவே முடிஞ்ச அளவு ஸ்வீட்ஸு, இனிப்பு, இந்த சர்க்கரை கொண்ட இந்த பொருட்களை அளவோடு சாப்பிட்டு உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கோங்க. டீ, காஃபி இதெல்லாம் இல்லாமல் நம்ம இருக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு டீ, காஃபி வந்து நம்ம வாழ்க்கையோட ஒன்றிடுச்சுன்னே சொல்லலாம். கெஃபைன் நிறைந்த உணவுகள் பார்த்திங்கன்னா டீ, காஃபி, இன்னும் சில பானங்கள் அதிக அளவு கெஃபைன் இருக்கிறதுனால நம்ம இதை அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா எலும்புகளுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி உடலோட கால்சியம் சத்தை பாதிக்குது. இந்த கெஃபைன் அதிகம் நிறைந்த உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எலும்புக்கு ரொம்ப தீங்கு விளைவிக்கும். அடுத்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற பதப்படுத்தப்பட்ட உணவுகள். இந்த பதப்படுத்தப்பட்ட உணவுகளில் டிரான்ஸ் கொழுப்பு அதிகம் இருக்கிறதுனால நம்ம அதை எடுத்துக்கும் போது நம்ம எலும்புகளில் வீக்கங்கிற மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். இந்த டிரான்ஸ் கொழுப்பு பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த பொரிச்ச உணவுகள், பீஸா, பர்கர் இந்த மாதிரி துரித உணவுகளில் தான் காணப்படுது. இதை என்னால் முழுசாக தவிர்க்க முடியல அப்படின்னாலும் ஒரு சிறிய அளவில் நீங்கள் எடுத்து உங்கள் எலும்பை பாதுகாத்துக்கோங்க. சரி, நான் இப்போ கடைசியாக சொல்ல போகிறது தான் ரொம்ப முக்கியமான ஒன்று, மதுபானங்கள். ஆல்கஹால் கல்லீரலுக்கு மட்டும் இல்லைங்க, எலும்புங்களுக்கும் எதிரி தான். நம்ம உடலில் இருக்க கால்சியம் சத்தை உறிஞ்சுறது மட்டும் இல்லாமல் எலும்பை பலவீனமாக்கும், எலும்பு முறிவு ஏற்படுற அபாயத்தையும் அதிகரிக்குங்க. மதுபானம் நாட்டுக்கும் வீட்டுக்கும் மட்டும் கேடு இல்லைங்க, உங்கள் உடலுக்கும் உங்கள் எலும்புக்கும் உங்கள் ஆரோக்கியத்திற்கும் கேடு விளைவிக்கும். நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண இந்த உணவுகளை நீங்கள் தவிர்த்தீங்கனாலே உங்கள் எலும்பு ஆரோக்கியமாகவும் வலுவாகவும் இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸுக்கு நம்மளோட ஹாப்பி பியூட்டி ஹெல்த்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Please and thank you. நாளைக்கு இதே மாதிரி வேறொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Bye bye friends.